ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா பொம்பளை வேஷம்லாம் போட்டுருக்குன்னு சொல்லி பார்க்கிங்களா? இன்றைக்கி ஃபுல்லாக பொம்பளை வேஷம் தான் அந்த வீடியோ ஃபுல்லாகவே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது சண்டே எடுத்த வீடியோ தான். சண்டே வந்து என்னோடய மாமாவுக்கு வந்து நினைவு நாள். அதாவது என்னோடய தாய் மாமா, ஜேசியோட அப்பா, என்னோடய மாமாவுக்கு வந்து நினைவு நாள், 30வது வருஷம் நினைவு நாள். அதனால் வந்து நாங்கள் வருஷம் வருஷம் எங்களால் முடிஞ்ச அளவு சிம்பிளாக வீட்டில் சாமி கும்பிடுவோம். அப்புறம் கல்லறையில் போய் கொஞ்சம் இது கற்பூரம் ஏற்றி வச்சு கும்பிட்டுட்டு வருவோம். வழக்கம் போல் இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்ததுனால குட்டீஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து போய் நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படி வந்தோம். இது வந்து எங்கள் அண்ணனோட வீடு. அண்ணன்ட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு அங்கேயே வச்சு சமைச்சிட்டோம். சமைச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடெலாம் வீட்டில் எடுத்துக்கொண்டு வச்சு ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிட்டோம். வாங்க பார்க்கலாம்.
அப்படி என்ன சந்தோஷம்? உங்களை பார்த்து ஏன் சந்தோஷப்படுறேன் எனக்கு தெரியல.
இவ்வளவு நேரம் சேர் போட்டு இங்க உட்காந்துட்டு இருந்தா.
பாரு பாரு, சந்தோஷம் பாரு. உங்க மைனி வரும் வெளிநாட்டுக்காரி மாதிரி வந்திருக்காள என்னவா? Hi hi hi.
Photo
என்ன போட்டோ? எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் ஒன்று சேர்ந்தாலே ஜாலியாயிரும். உங்க பாருங்க, விளாட்டை பாருங்க. இதுதான் என்னோட குட்டி ஃபேமிலி. அந்த விளாட்ட ஆரம்பிச்சாச்சு. ஒரு வழி சோறு கொதிக்க.
எல்லா சமையலுமே நானே தான் தனியாக தான் சமைச்சேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாம்பார் வச்சேன். அப்புறமா வந்து சிக்கன் மட்டன் தான் எடுத்திருந்தோம். சிக்கன் தான் எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க வீட்டில். அதனால வந்து சிக்கன் நிறையா வாங்கிட்டு, மாமா வந்து விரும்பி சாப்பிட்றது வந்து மட்டன், அதனால கொஞ்சமாக மட்டன் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறமா வந்து நானே தனியாக பண்ணேன். லாஸ்ட் டைமில் வந்து நம்மால் வந்து லைட்டாக ஹெல்ப் பண்ணிச்சு. இஞ்சி பூண்டு உரிக்கிறது அந்த மாதிரி வேலை எல்லாமே பாப்பா செஞ்சு தந்தா. கறி கழுவுறது, அப்புறம் தேங்காய் கட் பண்ணி தரது மட்டும் செஞ்சாங்க. இதெல்லாம் நான் சமைச்சு வச்சு பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு பெரிய பானையில் போட்டு சோறாக்குனேன். அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, அப்புறமா சாம்பார், அப்பளம், இவ்வளோ தான். ரொம்பவே சிம்பிள் தான். ஆனால் செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகிட்டு. தனியாக செஞ்சலாம், அதனால் ரொம்ப நேரம் ஆகிட்டு. எல்லாம் எடுத்துகிட்டு அப்புறமா வந்து வீட்டுக்கு போயிட்டோம் சாமி கும்பிட்றதுக்கு. இப்போ வந்து ஜேசி வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. மாமாவுக்கு வந்து ஃபோட்டோ வந்து ரொம்பவே பழசாயிட்டு, அதனால் வந்து இது பண்ண கொடுத்துருந்தேன், ஃப்ரேம் பண்ண கொடுத்துருந்தேன். இது வந்து 350 வாங்கினாங்க. இந்த ஃப்ரேம் வந்து சூப்பராக இருந்துச்சு பார்க்க. அப்புறம் எங்கள் தாத்தா ஆச்சி ஃபோட்டோவும் சரி பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஃபோட்டோ ஒன்றும் செட் ஆகலை, ஃபோனில் இல்லை, இனிமேல் எடுத்து அதையும் சரி பண்ணி இதே மாதிரி ஒரு ஃப்ரேம் போட்டு வாங்கணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அப்புறமா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு குட்டீஸ்க்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுத்தாச்சு.
அம்மா, தண்ணி உனக்கு என்ன ஊத்தணும்?
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. இல்லை, ஓகேவா? எப்படி மருமகளை பார்த்து.
கேட்டுக்குள்ள வாங்கல, கேட்டுக்குள்ள வாங்க. ம், ரைட்.
போங்க போங்க.
எப்போவும் வந்து மாமா கல்லறையில் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து தான் வீட்டில் பூஜை போடுவோம். இந்த வாட்டி நான் சமைச்சு முடித்து எல்லாம் பண்ணுறதுக்கே 3:30 அந்த மாதிரி ஆயிட்டு. அதனால் பிள்ளைங்க ரொம்ப பசியாக இருக்குன்னு சொல்லி சாப்பாடு வச்சுட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா தான் போய் சாமி கும்பிட கல்லறைக்கு போனோம்.
எது கல்றையோ? ஆமா, இதெல்லாம் கல்றதான். அந்த அங்க கூட இந்த வெள்ளையா இருக்கு, அது கூட கல்றதான். இது பேய் வரதுக்கு வந்துக்கும்.
<laughs>
மயவாடி சுடுகாடு சுடுகாடு.
மையவாடிக்குள்ளேயே இந்த மாதிரி விளாடுற ஒரே ஃபேமிலி நாங்களாக தான் இருப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் வந்து அப்போவே வச்சு அப்படி தான் பயப்படலாம் மாட்டோம். நைட்டு கூட இந்த இடத்துக்கு ஒத்தியால் போக சொன்னால் கூட போய்க்கிடுவோம்.
ம் ம் பட்டு
ஃபுல்லா உட வளர்ந்தோன்னு தெரிய மாட்டேங்குதுன்னு.
ம் ம் என்ன மண்ணு இது? இவ்வளோ மண்ணு இருக்கு.
புல்லு.
புடுங்கினால கீழே.
வாங்க வேற புல்லு. வேண்டாமே.
கொஞ்சம் தள்ளி என்ன இந்த உனக்கு தான் இருக்கும். மணியா? மணி 5 மணி தான்.
6 மணிக்கு தான் போகணும். ஆமா ஆமா, ஏன்னா இங்கே.
அப்படியே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கடலில் போய் விளாட போயிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் கடலில் என்ஜாய் பண்ணதெல்லாம் பார்க்கலாம். பாய்.